Welcome to DEVASURYA'S ETHIC STORIES. அமரர் கல்கியின் சிவகாமியின் சபதம் நாலாம் பாகம் சிதைந்த கனவு, அத்தியாயம் 34, சிவகாமியின் ஓலை. சேனாதிபதி பரஞ்சோதிக்கு சிவகாமி அனுப்பியிருந்த ஓலையில் பின்வருமாறு எழுதியிருந்தது. வீரபல்லவ சைன்யத்தின் சேனாதிபதியும் என் அன்புக்குரிய சகோதரருமான பரஞ்சோதியாருக்கு ஆயனர் மகள் சிவகாமி எழுதி கொண்டது. இந்த அபலையை அனாதையை 9 வருஷ காலம் தாங்களும் பல்லவகுமாரரும் மறந்துவிடாமல் நினைவு வைத்து கொண்டிருந்து என் சபதத்தை நிறைவேற்றி வைப்பதற்காக படையெடுத்து வந்திருப்பதை அறிந்து கொண்டேன். கோட்டைக்கு வடதிசையில் நடந்த பெரும் யுத்தத்தை பற்றியும் இங்கே செய்தி வந்திருக்கிறது. அந்த யுத்தத்தில் வாதாபி சக்கரவர்த்தி மாண்டிருக்க வேண்டுமென்று இங்குள்ளவர்கள் சொல்லிக் கொள்கிறார்கள். இந்த வாதாபி கோட்டையின் காவலரான தளபதி பீமசேனர் என்னை வந்து பார்த்து ஓலை எழுதும்படி கேட்டுக்கொண்டார். அதன்படி என் மனப்பூர்வமான சம்மதத்துடன் இதை எழுதுகிறேன். தாங்களும் பல்லவகுமாரரும் எந்த நோக்கத்துடன் படையெடுத்து வந்தீர்களோ அந்த நோக்கம் நிறைவேறிவிட்டது. சளுக்க சைன்யமும் வாதாபி சக்கரவர்த்தியும் நாசமடைந்தார்கள். இத்துடன் யுத்தத்தை நிறுத்தி வாதாபி கோட்டையின் சரணாகதியை ஒப்புக்கொள்ளும்படி ரொம்பவும் வேண்டிக் கொள்கிறேன். நான் அன்று செய்த சபதத்தை பல்லவகுமாரர் அதன்படியே நிறைவேற்ற வேண்டும் என்னும் விருப்பம் இப்போது எனக்கு இல்லை. அதை அப்படியே நிறைவேற்றுவதென்றால் இந்த பெரிய நகரத்தின் குற்றமற்ற ஜனங்கள் வீடு வாசல்களை இழந்து சொல்ல முடியாத கஷ்டங்களுக்கு உள்ளாகும்படி நேரிடும். அவர்களை அத்தகைய கொடுமைகளுக்கு உள்ளாக்க நான் பிரியப்படவில்லை. அவ்விதம் செய்தால் யாருக்கு என்ன பிரயோசனம்? ஏற்கனவே நடந்த யுத்தத்தில் இருதரப்பிலும் ரொம்பவும் உயிர் சேதம் நேர்ந்திருப்பதாக தெரிகிறது. என் காரணமாக ஏற்பட்ட இந்த விபரீத படுகொலையை நினைத்து ரொம்பவும் வருத்தப்படுகிறேன். அருமை சகோதரரே, கடந்த 9 வருஷ காலம் இந்த நகரத்தில் தன்னந்தனியாக நான் வசித்த போது ஓயாமல் என் மனம் சிந்தனை செய்து கொண்டிருந்தது. பல்லவகுமாரரும் தாங்களும் முன்னொரு தடவை வந்து என்னை அழைத்த சமயம் நான் உங்களுடன் கிளம்பி வராதது எவ்வளவு பெரும் பிசகு என்பதை உணர்ந்து கொண்டேன். என் சபதத்தை நிறைவேற்றிய பிறகுதான் இந்த நகரை விட்டு புறப்படுவேன் என்று பிடிவாதம் பிடித்தது எவ்வளவு அறிவீனம் என்பதை உணர்ந்து வருந்தினேன். 6 அறிவு படைத்த மனிதர்கள் யுத்தம் என்ற பெயரால் ஒருவரை ஒருவர் கொன்று கொள்வது எவ்வளவு பைத்தியக்கார செயல்! கடவுளால் சிருஷ்டிக்கப்பட்ட ஜீவன்களை மனிதர்கள் கொல்வது தெய்வ சம்மதமாகுமா? ஒரு சிறு அற்பமான உயிரை கூட நம்மால் சிருஷ்டிக்க முடியாமல் இருக்கும்போது ஆயிரக்கணக்கான உயிர்களை கொல்வது எவ்வளவு பாபமான காரியம்! இதையெல்லாம் நினைத்து பார்க்க பார்க்க என்னால் இந்த பயங்கரமான பெரிய யுத்தம் வந்துவிட்டதே என்று ரொம்பவும் துக்கப்படுகிறேன். உலகத்தில் மனிதர்கள் குற்றம் செய்தால் அதற்கு தண்டனை அளிக்கவோ அல்லது மன்னித்து அருளவோ எல்லாம் அறிந்த இறைவன் இருக்கிறான். அவனன்றி இவ்வுலகில் ஓர் அணுவும் அசையாது என்று பெரியோர் சொல்லுகின்றனர். அப்படி இருக்க மனிதர்கள் தங்களை ஒத்த மற்ற மனிதர்களின் குற்றங்களுக்கு தண்டனை விதிக்க ஏன் முற்பட வேண்டும்? சகோதரரே, போனது போகட்டும். இனிமேலாவது இரத்த வெள்ளம் பெருகுவது நிற்கட்டும். என்னுடைய மூட பிடிவாதத்தினால் உங்களுக்கெல்லாம் நான் கொடுத்த கஷ்டங்களுக்காக என்னை மன்னித்து விடுங்கள். பல்லவகுமாரரிடம் நான் ரொம்பவும் கேட்டுக்கொண்டதாக சொல்லி யுத்தத்தை நிறுத்தச் செய்யுங்கள். கோட்டை முற்றுகை ஆரம்பமானதிலிருந்து என்னிடம் இந்நகரவாசிகள் ரொம்பவும் மரியாதை காட்டி வருகிறார்கள். பல்லவகுமாரர் கோட்டை சரணாகதியை ஒப்புக்கொண்டால் என்னை பல்லக்கிலே ஏற்றி சகல மரியாதைகளுடனும் வெளியே அனுப்பி வைக்க சித்தமாய் இருக்கிறார்கள். இதையெல்லாம் பல்லவகுமாரரிடம் தெரியப்படுத்துங்கள். உங்கள் எல்லோரையும் பார்க்க வேண்டுமென்று என் உள்ளம் துடிதுடித்து கொண்டிருக்கிறது. இன்று சூரியன் மலைவாயில் இறங்குவதற்கு முன்னால் தங்களையும் பல்லவகுமாரரையும் தரிசிக்கும் பாக்கியம் எனக்கு கிடைக்கும் என்று நம்புகிறேன். என் அருமை தந்தையின் பாத கமலங்களில் என்னுடைய நமஸ்காரங்களை சமர்ப்பிக்கிறேன். மாமல்லருடைய குணப்பண்பையும் மனப்போக்கையும் நன்கு அறிந்துள்ள நாம் சிவகாமி தேவியின் மேற்படி ஓலை அவருக்கு ஏன் அத்தனை கோபத்தையும் ஆத்திரத்தையும் உண்டாக்கியது என்பதை ஒருவாறு யூகிக்கலாம். ஓலையை கிழிக்கப் போனவரிடம் சேனாதிபதி அது என் ஓலை என்று சொன்னதும் மாமல்லரின் ஆத்திரம் இன்னும் அதிகமாயிற்று. அப்படியா, இதோ உமது ஓலையை எடுத்துக்கொள்ளும் சேனாதிபதி, திவ்யமாக எடுத்துக்கொள்ளும். இந்த தர்மோபதேச மகாமந்திர ஓலையை நீரே வைத்துக்கொண்டு பூஜை செய்யும் என்று சொல்லிக்கொண்டே மாமல்லர் ஓலையை வீசி விட்டெறிந்தார். சேனாதிபதி அதை பயபக்தியுடனே பொறுக்கி எடுத்துக்கொண்டு கூறினார், ஆம் பல்லவேந்திரா, இது எனக்கு மகா மந்திரோபதேச ஓலைதான். திருநாவுக்கரசர் பெருமானிடம் சிவதீட்சை பெறுவதற்காக காஞ்சி நகரத்துக்கு வந்தேன். அந்த பாக்கியம் அன்று கிடைக்கவில்லை. ஆனால் சிவகாமி தேவியிடம் உபதேசம் பெறும் பாக்கியம் இப்போது கிடைத்தது. நான் ஆசிரியராக வரித்த ஆயன சிற்பியாருடைய குமாரி அல்லவா சிவகாமி தேவி? மாமல்லருடைய கோபம் இப்போது வரம்புகளையெல்லாம் கடந்துவிட்டது. சிவகாமி விஷயமாக 4 பேருக்கு முன்னால் இதுவரை பேசி அறியாதவர் இப்போது அத்தனை பேருக்கு முன்னால் வெட்ட வெளிச்சமாக பின்வரும் ஆங்கார வார்த்தைகளை கொட்டினார். சேனாதிபதி, என் வாழ்நாளில் 2 தவறுகளை நான் செய்திருக்கிறேன். சிற்பியின் மகளை சிம்மாசனத்தில் ஏற்றி வைக்க முயன்றேன். அந்த முயற்சியில் தோல்வியுற்றேன். தமிழ் ஓதவும் சிற்ப வேலை கற்கவும் வந்த உம்மை பல்லவ சாம்ராஜ்யத்தின் சேனாதிபதி ஆக்கினேன். அதுவும் நான் செய்த பெருந்தவறாயிற்று. சிற்பியின் மகள் சிம்மாசனத்துக்கு தகுதியற்றவள் என்பதை நிரூபித்து விட்டாள். நாடி பார்க்கும் வைத்தியரின் மகன் நாடு பிடிக்கும் சேனை தலைவனாக யோகியதை அடைய முடியாது என்பதை நீர் நிரூபித்து விட்டீர். சேனாதிபதி பரஞ்சோதிக்கு கண்ணில் நீர் ததும்பிற்று. அவமானமும் ஆத்திரமும் தொண்டையை அடைக்க தழுதழுத்த குரலில் பல்லவேந்திரா என்று ஏதோ சொல்வதற்கு ஆரம்பித்தார். சேனாதிபதி நிறுத்தும் என்று மாமல்லர் கர்ஜனை செய்ததும் சேனாதிபதி வாயடைத்து போய் நின்றார். இதுவரை மாமல்லர் அவரிடம் இம்மாதிரி பேசியதே இல்லை. மரியாதை குறைவாகவோ மனம் புண்படும்படியோ அவரை பார்த்து ஒரு வார்த்தையும் கூறியதே இல்லை. மாமல்லரின் இந்த புதிய ருத்ராவதாரம் பரஞ்சோதிக்கு பிடிபடவே இல்லை. மாமல்லர் மேலும் சொல்லம்புகளை பொழிந்தார். என்னை யார் என்று எண்ணிக்கொண்டீர்? இந்த சிற்பி மகள்தான் என்னை யார் என்பதாக எண்ணிக்கொண்டாள். என்ன தைரியத்தால் இந்த மாதிரி ஓலை எழுத அவள் துணிந்தாள்? நீங்கள் 2 பேரும் பல்லவ குலத்தின் பெருமையை குலைத்து பாழாக்க இப்படி எத்தனை காலமாக சதி செய்தீர்கள்? இந்த மூடப்பெண் புத்தி இல்லாமல் பிடிவாதம் பிடிக்கும்போது இவளுடைய பிடிவாதத்துக்காக நாம் யுத்தத்துக்கு ஆயத்தம் செய்ய வேண்டும். இவள் பார்த்து யுத்தம் வேண்டாம் என்றால் உடனே இவளுடைய கட்டளையை சிறமேற்கொண்டு யுத்தத்தை நிறுத்திவிட வேண்டுமா? பல்லவ சாம்ராஜ்யமே இவளுக்காக தான் இருக்கிறது என்று எண்ணிக்கொண்டாளா? பல்லவ நாட்டு பிரஜைகளும் பல்லவ சக்கரவர்த்தியும் இவளுக்கு தொண்டு செய்யும் அடிமைகள் என்று எண்ணிக்கொண்டாளா? இந்த யுத்தம் இவளுக்காகவே ஏற்பட்டது என்று நினைத்து கொண்டல்லவா இப்படி ஓலை எழுத துணிந்தாள்? 9 வருஷம் பிரயத்தனம் செய்து இந்த மகத்தான சைன்யத்துடன் நான் படையெடுத்து வந்தது இந்த சலன புத்தியுள்ள சிற்பி மகளின் மூட சபதத்தை நிறைவேற்றுவதற்காக அல்ல. இதை நீர் நன்றாக தெரிந்து கொள்ளும். பல்லவ குலத்தின் பங்கமுற்ற கௌரவத்தை நிலைநாட்டுவதற்காகவே நான் வந்தேன். மகேந்திர சக்கரவர்த்தி மரணத் தருவாயில் எனக்கு இட்ட கட்டளையை நிறைவேற்றும் பொருட்டு படையெடுத்து வந்தேன். 18 வயதில் மாமல்லன் என்று பட்டம் பெற்ற நரசிம்ம பல்லவனை பார்த்து நானிலம் சிரிக்காதிருக்கும் பொருட்டு வந்தேன். அற்ப புத்தியுள்ள சிற்பி மகளின் சபதத்தை நிறைவேற்றுவதற்காக வரவில்லை. இவளிடம் தர்மோபதேசம் பெற்று மோட்சம் அடைவதற்காகவும் நான் வரவில்லை. மேலே யுத்தத்தை நடத்துவதற்கு உமக்கு இஷ்டமில்லை என்று தெரிகிறபடியால் உமக்கு இந்த க்ஷணமே சேனாதிபதி உத்தியோகத்திலிருந்து விடுதலை தருகிறேன். இவ்வளவு நேரமும் சேனாதிபதியையே பார்த்து பேசிய மாமல்லர் சட்டென்று இலங்கை இளவரசரை திரும்பி பார்த்து, மானவன்மரே, நம்முடைய சேனாதிபதி இப்படி நல்ல சமயத்தில் என்னை கைவிட்டு விடுவார் என்று அறிந்துதான் உம்மையும் உடன் அழைத்து வந்தேன். நல்ல வேளையாக என் விருப்பத்தின்படி நடக்க நீர் ஒருவராது இருக்கிறீரே. கோட்டையை தாக்குவதற்கு உடனே ஏற்பாடு செய்யும். இன்றிரவே தாக்குதல் ஆரம்பமாகிவிட வேண்டும் என்றார். கோடை இடி குமுறி இடித்தாற் போன்ற குரலில் மாமல்லர் இவ்விதம் கர்ஜனை செய்து ஓய்ந்ததும் சிறிது நேரம் அங்கு நிசப்தம் குடிக்கொண்டிருந்தது. அனைவரும் திகைத்து போய் நின்றார்கள். மாமல்லரையும் பரஞ்சோதியையும் இரண்டு உடலும் ஓருயிருமான நண்பர்கள் என்று அவர்கள் அதுகாரும் எண்ணியிருந்தார்கள். பரஞ்சோதியை பார்த்து மாமல்லர் இவ்வளவு கடுமையான மொழிகளை கூறியது அவர்களை பெரும் கலக்கத்துக்கு உள்ளாக்கியது. மானவன்மரோ, இது என்ன, பிள்ளையார் பிடிக்கப் போய் குரங்காக முடிந்ததே, சேனாதிபதியை என்றைக்கும் நமது விரோதியாக்கி கொண்டோமே என்று எண்ணி வேதனை அடைந்து சும்மா நின்றார். மானவன்மரே, ஏன் நிற்கிறீர் என்ற மாமல்லர் அதட்டவும் மானவர்மர் பரஞ்சோதியை பார்த்தார். மற்றவர்களைப் போலவே அத்தனை நேரமும் திகைத்து நின்ற பரஞ்சோதி அப்போது ஓர் அடி முன்னால் வந்து தழுதழுத்த குரலில், பல்லவேந்திரா, 12 வருஷம் பல்லவ சாம்ராஜ்யத்துக்காக நான் செய்திருக்கும் சேவையை முன்னிட்டு ஒரு வரம் அருள வேண்டும் என்றார். மாமல்லர் மறுமொழி ஒன்றும் சொல்லாமல் இருக்கவே பரஞ்சோதி மேலும் கூறினார். பிரபு, தாங்களும் நானும் இதோ தெரியும் இந்த வாதாபி நகரத்துக்குள்ளே நார்ச்சந்தியில் நிற்கும் புலிகேசியின் ஜெயஸ்தம்பத்துக்கு அருகில் நின்று ஒரு சபதம் எடுத்துக்கொண்டோம். கூடிய சீக்கிரம் படையெடுத்து வந்து அந்த பொய் ஜெயஸ்தம்பத்தை பெயர்த்து தள்ளிவிட்டு அதற்கு பதிலாக பல்லவ விஜயத்தின் ஞாபக ஸ்தம்பத்தை அதே இடத்தில் நிலைநாட்டவும் சிவகாமி தேவியை விடுதலை செய்து கொண்டு போகவும் பிரதிஜை செய்தோம். அதை நிறைவேற்றும் பொருட்டு சென்ற 9 வருஷ காலமாக இரவும் பகலும் நாம் உழைத்து வந்தோம். அந்த பிரதிஜை நிறைவேறும் வரையில் இந்த சேனாதிபதி பதவியை அடியேன் வகிப்பதற்கு அனுமதி கொடுங்கள் என்றார். மாமல்லரின் முகத்தில் கோபாவேசம் தணிந்து ஓரளவு மகிழ்ச்சியும் மலர்ச்சியும் காணப்பட்டன. இதற்கு இவ்வளவு சுற்றி வளைத்து வரம் கேட்பானேன் சேனாதிபதி? நான் விரும்புவது அதுவேதான். உடனே தாக்குதலை ஆரம்பியுங்கள் என்றார். தயவு செய்து மன்னிக்க வேண்டும். இன்னும் ஒரு சிறு கோரிக்கை பிரபு. கோட்டையை தாக்க ஆரம்பித்துவிட்டால் ஒரு பகல் ஓர் இரவுக்குள் துரிதமாக முடிந்து வெற்றி பெற வேண்டும். அதற்கு தக்க ஆயத்தம் செய்வதற்கு 3 நாள் அவகாசம் கொடுங்கள் என்று சேனாதிபதி வினயத்துடன் கேட்டார். மாமல்லரின் மௌனம் அவர் வேண்டாவெறுப்பாக சேனாதிபதியின் கோரிக்கைக்கு இணங்கியதற்கு அறிகுறியாயிருந்தது. இதோட அத்தியாயம் 34 நிறைவு பெற்றது. 35வது அத்தியாயத்தை அடுத்த பதிவில் பார்க்கலாம்.